Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஃபோட்டோ வந்து வரைகிறதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க நம்ம துர்கா. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ஃபோன் கால் வந்து வருது. ஃபோட்டோ எல்லாத்தையும் வந்து வரைஞ்சிடுறாங்க. தேவி அம்மா கொடுத்த ஃபோட்டோ எல்லாம் துர்கா வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க ஃபுல்லாக வந்து ஃபோட்டோ வரைஞ்சதுக்கப்புறம், மேடம் நீங்கள் ஒரு ஃபோட்டோலாம் வந்து கொடுத்துருந்தீங்களே, ஒரு குழந்தை வந்து அம்மா ஃபோட்டோ கொடுத்தாங்களே, ஆமாம் தேவி கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னேனே, அது வரைஞ்சிட்டேன் மேடம், உங்கள் செல்லுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுட்டேன், நீங்கள் பார்த்துட்டு விசாரிங்க மேடம் சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. கிட்ட வந்து பேசுகிறாங்க துர்கா. என்னம்மா யார் ஃபோனில்? அதாவது தேவி இருக்கால்ல? ஆமாம் தேவி இருக்கா. அவளுக்கு என்ன, அவள் வந்து ஃபோட்டோலாம் வரைஞ்சி கொடுத்துருந்தாள்ல? ஆமாம் சின்ன பொண்ணுல்ல, ஒவ்வொரு பேஜில் ஒவ்வொரு இது வரைஞ்சி கொடுத்துருந்தாங்க. அது எல்லாத்தையும் வந்து என் டிபார்ட்மெண்ட்டில் வந்து கொடுத்துருந்தோமா, அவங்க வந்து வரைஞ்சி கொடுத்துட்டாங்களாம், ஃபோனில் வந்து இருக்கு போல இருக்குது, நான் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லி ஃபோனில் வந்து பார்க்கணுமா நாங்களும்னு சொல்லி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து என்னடா அது யார் ஃபோட்டோ வந்து வரப்போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது பார்த்தா தான் தெரியுது. அந்த இடத்துல துர்கா வந்து அவங்க ஃபோட்டோவே பார்த்துட்றாங்க. அம்மா அந்த ஃபோட்டோ யாரோடது தெரியுமாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல என் ஃபோட்டோ தான்மா, அந்த தேவிங்கிறது யார் என்ன ஏதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக வந்து நம்ம தேவி ஃபோனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து பார்த்தா ஆசினி வந்து எடுத்துட்றாங்க. ஓ நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி ஆசினி வந்து எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்றாங்க. அம்மா எதிர்த்த வீட்டில் சூர்யா இருக்கார்ல, அவரோட பொண்ணு தான் தேவி அம்மா. இத்தனை நாளாக வந்து இது தெரியாமல் தான் நான் வந்து ஃபோனில் வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் முதல்ல வந்து தேவியை போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. தேவி அம்மா வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எனக்கு அம்மாவை பார்க்கணும், நான் அம்மாவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, எப்படிம்மா நான் வந்து கூட்டிகிட்டு வர முடியும், நீ யாரை சொல்கிற என்ன சொல்கிறனே தெரியாமல் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது தேவி அம்மா மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து என்னை பார்க்க போகிறா, என்னை பார்த்தோன்னா அவள் சந்தோஷப்பட போகிறா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்கிறப்ப வந்துடுறாங்க. கதவை திறந்துட்டு வரப்ப அம்மா வந்துட்டாங்க. அம்மா நீங்கள் என்னை தேடி நீங்களே வந்துட்டீங்களா, எனக்கு தெரியாமல் போச்சுமா, என் மனசுக்கு இப்போதாம்மா நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்கிற மாதிரி ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. ஓ அதிகாரியை தான் வந்து இத்தனை நாளாக வந்து அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருந்தாங்களா அப்படின்னு சொல்லும்போது தான் ஆஸ்னி வந்து யோசிக்கிறாங்க. ஓ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து முன்னாடியே வந்து பழக்கம்லாம் இருக்கா, குழந்தையோட மனசுக்குள்ளே வந்து இடம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனால் நீங்கள் வந்து இடம் பிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சூர்யா வந்து ஆல்ரெடி இவங்க மேலே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கோவமாக இருந்தாலும் அதிகாரின்னு தெரிஞ்சோடனே, அதுவும் நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்காங்க, ஏகப்பட்ட பிரச்சனையில் நம்ம காப்பாற்றிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியே அவங்க மனசு கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வருது. துர்கா மேலே ஒரு நல்ல நம்பிக்கை வந்து வச்சுருக்காங்க. இப்போ தேவி அம்மா மனசுலேயே வந்து துர்கா வந்து இடம் பிடிச்சதுனால அப்படியே வந்து அவங்க யோசிக்கிறாங்க, பரவாயில்லையே இனிமேட்டு தேவியை வந்து கையிலேயே பிடிக்க முடியாது, இவங்க கிட்ட இனிமேட்டு கோவப்படக்கூடாது, நமக்கு ஏகப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்துட்டு போனவங்க தேவி அம்மா வந்து நல்லபடியாக ஆகணும்னா துர்கா வரணுங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. இப்போ துர்கா வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஜாலியாக சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க, சாப்பாடெலாம் வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஆசினிலேருந்து எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. யதார்த்தமாக வந்து மாயாவும் வராங்க அந்த இடத்துக்கு. மாயா வந்தோன்னே வந்து என்னடா அது இவங்க இங்கே இருக்காங்களா, அச்சச்சோ ஆல்ரெடி வந்து இவங்க நம்ம குடும்பத்தோட நெருங்கி பழகக்கூடாது, அப்புறம் எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா பிரச்சனையாகும்னு சொல்லி யோசித்தோம். இப்போ என்னன்னா எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க போல இருக்கே, இனிமேட்டு இவங்களை பார்க்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சா தேவி அம்மாவும் அவங்களும் அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா. இவங்களுக்கும் தேவி அம்மாவுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.